ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டத்தில் சாமந்தி செடிகளில் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ ஹோம்மேட் ஃபர்டிலைசர் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால ஒரே செடியில் ஐம்பது நூறு மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் நியூட்ரிஷன் பற்றாக்குறையினால மொட்டுகள் எல்லாமே காஞ்சி கருகி போயிடும். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால மொட்டுகள் காஞ்சி கருகி போகாமல் பூக்கள் நல்லா பெருசு பெருசாக வர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ படிப்படியாக வெயில் நல்லாவே குறைஞ்சிருச்சு. அதனால் இந்த செடிகளை நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு டு ஆறு மணி நேரம் டைரக்ட் சன்லைட் இருந்தால் மட்டும்தான் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். அதே மாதிரி சாமந்தி செடிக்கு நம்ம தண்ணி விடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தொடர்ந்து எப்போதுமே மண் ரொம்ப ஈரப்பதமாகவே இருந்துச்சு அப்படின்னா வேர் அழுகி போய் செடி காஞ்சி போயிடும். நீங்கள் தண்ணி விடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை மண்ணை நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. மேல் மண் லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விடுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னோட மாடி தோட்டத்தில் இருக்கிற எல்லா சாமந்தி செடிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியிலையும் குறைஞ்சது ஒரு ஐம்பது நூறு மொட்டுகள் இருக்குது. இப்போ இந்த மொட்டுகள் எல்லாமே காஞ்சி கருகி போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கணும். பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கிறதுக்கு நான் மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய ஃபர்டிலைசர் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த ஃபர்டிலைசர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் வாழைப்பழத்தூள் பவுடர், ஒரு ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு, ஒரு ஸ்பூன் கடுகு பவுடர், இது கூடவே அரை ஸ்பூன் முட்டை ஓடு பவுடர். இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு நான் ரெண்டு செடிக்கு பயன்படுத்த போகிறேன். என்னோட சாமந்தி செடிகள் நல்ல பெரிய செடின்றதுனால நான் இந்த அளவுக்கு ஃபர்டிலைசர் பயன்படுத்தியிருக்கேன். உங்கள் செடி சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னா இதே அளவில் இருக்கக்கூடிய ஃபர்டிலைசர் நீங்கள் ஒரு அஞ்சு தொட்டிக்கு பயன்படுத்துங்க. பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மண்ணை லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி எப்போதும் போலவே ஃபர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறம் செடிக்கு நல்லா நிறையா தண்ணி ஊற்றி விடுங்க. இந்த ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.